ஸ்ரீமத் ராமாயணத்தின் பாலகாண்டத்துல பாயச பாத்திரம் வெளியில வருது. அக்னி குண்டத்திலேருந்து அந்த அக்னி புருஷன் எடுத்துன்னு வரான் அப்படின்னு சில பேர் சொல்றா. சில ரிசர்ச்சர்ஸ்லாம் don't say that he came directly from fire. He came, one person came with payasam while the fire sacrifice was happening. அக்னியிலேருந்து ஒருத்தர் வந்தான்னு சொல்லாத, யாரோ ஒருத்தர் யாரோ ஒருத்தர் பாயசம் பாத்திரம் மொத்தத்துல வந்தது. இந்த பாயச பாத்திரம் எப்படி இருக்குன்னு வால்மீகி சொல்றார். திவாகர சமாகாரம் தீப்தானலசிகோபமம் தப்த ஜாம்பூதனமயீம் ராஜதாந்த பரிச்சதாம். அந்த பாயசம் எந்த பாத்திரத்துல வந்ததுன்னார்? It was a golden pot. கோல்டுல ஒரு பெரிய பானை வித் அ சில்வர் லிட். தப்த ஜாம்பூதனமயீம் ராஜதாந்த பரிச்சதாம், சில்வர். ஏன் அப்படின்னார். அதுக்கு முக்கூர் சுவாமி ரொம்ப அழகா சாதிப்பார். சில்வருக்கு பொதுவாவே ஹீட் ரீட்டைனிங் கெப்பாசிட்டி உண்டு. வெள்ளித்தட்டுல சாப்பிடுவா இல்லையா? ஏன்னா ஏன்னா குழம்பு வர வரைக்குமா இந்த சாதம் சூடா இருக்கணுமே, அதனால அது அதனால அது நல்லா நிலைச்சு நிற்கும் சூடு. ஸ்வர்ணம் எப்படின்னா ஹீட்டை வாங்கிட்டு வெளியேற்றிடும். அதனாலதான் கோல்டு ஜுவல்லரி போட்டுப்பா. ஏன்னா பாடியில இருக்கக்கூடிய உஷ்ணத்தை எடுத்து it will try to send it out. அப்படின்னா ஹீட்டை எக்ஸ்பெல் பண்ணும் கோல்டு, ஹீட்டை ரீட்டைன் பண்ணும் சில்வர். இப்போ பாயசம் வெளியில வரும்போது சில்வர் பாட் வித் சில்வர் லிட்டா இருந்துடுத்துன்னு வச்சுக்கோ, பிடிக்கவே முடியாது அதை. இந்த வெளியில இப்ப ஆத்துக்கு எங்கேயோ போறோம்னு வச்சுக்கோங்க, நீங்க உபன்யாசம்லாம் சொல்லி வெள்ளியில வந்து கொதிக்க கொதிக்க பாலை கொடுத்துருவா. சாதாரணமாவே கொதிச்சாலே வெள்ளி டம்ளர் மேல கொதிக்கும். இது பிடிச்சிக்கவே முடியாது. அன்பை இப்படி காண்பிக்கிறதா? அதனால எங்க பிடிக்கிறதுனே தெரியாது. சில்வர் பாட் வித் சில்வர் லிட்டா இருந்துடுத்துனா கொதி கொதியும் கொதிக்கும். அது சௌகுமாரியமான ராணிகள் கௌசல்யா, கைகேயி, சுமித்ரா இவாளெல்லாம் இதெல்லாம் தாங்க முடியுமா? கோல்டன் பாட் வித் கோல்டன் லிட்டா இருந்துட்டானே ஆறி வரும் இல்லையா, எக்ஸ்பெல் பண்ணிடும் ஹீட்டை. சில்வர் பாட் வித் கோல்டன் லிட்டா இருந்தாதான் ஒரு மாதிரி கன்சியூமபிள் ஹீட் இதுல வரும். ஏன்னா சிலது கோல்டு அதை எக்ஸ்பெல் பண்ணோம், ஹீட் ரீட்டைன் பண்ணோம். ஒரு மாதிரி தண்ணியை விளாவருதுன்னு சொல்லுவா பாருங்க. ரொம்ப கொதிக்க கொதிக்கமா இருக்கக்கூடாது, ரொம்ப ஜில்லுன்னு இருக்கக்கூடாது, ரெண்டும் கலந்து கலந்து கொடுத்தாதான் குடிச்சுட்டே இருக்கலாம். நீராட போதுவீர் போதுமினோ நேரிழையீர் இருக்கலாம். அப்பேற்பட்ட கோல்டு சில்வருக்கு என்ன காம்பினேஷன் ராமாயணத்துல இருக்கோ அதேதான் தாயாருக்கு சுவர்ணஸ்ரஜாம் ரஜதஸ்ரஜாம். ஏன்னா நாம் செய்த பாவங்கள் தகிக்க வைக்கும் அவளை, பெருமாளுடைய அனுகிரகம் குளிர வைக்கும் அவளை. ரெண்டுத்துக்கும் ஏத்த மாதிரி ஹிதரமணியாம் சுவர்ணஸ்ரஜாம் ரஜதஸ்ரஜாம் அப்படின்னு இந்த இடத்துல எடுக்கிறார். இது ஹேம ரௌப்பியம் அய கமலமாலாம், அப்பேற்பட்ட கமலங்களை தரித்திருப்பவள் இவள் அப்படின்னு வச்சுக்கலாமா? சுவர்ண ரஜதஸ்ரஜாம். இன்னொரு அர்த்தம் எப்படி வச்சுக்கலாம்னு பாருங்க. தாயார் தாமரையில் வீற்றிருப்பவள். தாமரை மலருமா?
இந்த ஸ்ரீ சூக்தத்துல கேட்டேன். அதனால ஸ்ரீ சூக்தத்தில் இருக்கக்கூடிய தாமரை இங்க மலர்ந்து விட்டது. தாயார் உட்கார்ந்துட்டு இருக்கா. இந்த இந்த தாமரைக்கு ஒரு பெருமை உண்டு. சூரியன் உதிக்கும் போது மலரும், சூரியன் அஸ்தமிச்சு சந்திரோதயமான பிறகு மூடும். ஏன் சார் சந்திரன் வரும்போது எதுக்கு தாயார் தன்னை மூடிக்கிறா? இசன்ட் it wrong அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஏன்னா சந்திரனும் தாயாரும் பிரதர் அண்ட் சிஸ்டர். பாவம் தம்பியோ அண் அண்ணாவர் அண்ணா வரும்போது, ஏன்னா அவர் முன்னாடி வந்துட்டார். அந்த சந்திராம் சந்திர சகோதரி, அதனால சந்திரன் வரும்போது பிரதர் வரும்போது அவ கொஞ்சம் அப்படி திறந்து காண்பிக்க வேண்டாமா தன்னை. பிரதர் வரும்போது ஏதோ அவாத்துல ஏதோ ஃபேமிலி ப்ராப்ளம், அதனால தாயார் என்ன பண்ணிட்டா சந்திரோதயம் ஆகும்போது தாமரை மூடின்றா. You you are not getting into my house அப்படின்னு தன்னை மூடின்ட்டா. அப்படின்னா சந்திரன் அங்க, சூரியன் அங்க. ஏன் சூரியன் இருக்கும்போது தாயார் வந்து மலர்ந்திருக்கானா, சூரியன்கிறது தகிக்கும். அந்த தகிக்கக்கூடிய இடம் இருந்தால்தான் பக்தர்கள் எரிந்து போவார்கள். அதனால சூரியன் தகிக்கக்கூடிய காலத்தை தாமரை மலர்ந்திருந்தால்தான் எரிக்க வேண்டிய பக்தனை எரிக்க விடாமல் தவிர்க்க முடியும். She will be eternally present when the sun is with his blazing rays. ஆனா சந்திரன் நினைச்சுட்டு கவலையே பட வேண்டாம். ஏன்னா குளிர்விப்பவன் சந்திரன், அதனால நம்ம கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கலாங்கிறதுக்காக எடுத்துப்பா. அதனால மூடிண்டாளாம். யார் இந்த சந்திர சூரியன்னா பெருமாளுடைய நேத்திரங்கள். சந்திர சூரிய நயனா பிரமேயவா, பெருமாள் சூரியனை ஒத்த கண்ணால நம்மள பாக்குறாரா அப்படின்னு தாயாருக்கு பயமா தாமரை மலர்ந்திருக்கு உட்கார்ந்துட்டு இருக்கா. சந்திரனை ஒத்த கண்ணால தானே பாக்குறார் அப்படின்னு தாமரையை மூடின்ட்டாளாம். சூரியன் ஸ்வர்ண நிறம், சந்திரன் வெள்ளி நிறம், சுவர்ணஸ்ரஜாம் ரஜதஸ்ரஜாம் அப்படின்னு இந்த இடத்துல வியாக்கியாத்தா எடுக்கிறார். அதனால ஜாதவேதோம ஆவஹா, ஜாதவேதனை எனக்கு லக்ஷ்மியை குடு. இந்த வேகத்துல போச்சுன்னா பதினஞ்சு மந்திரத்துக்கு அர்த்தம் எப்படி சொல்றது? ஜாதவேதோம ஆவஹா லக்ஷ்மியை குடு. அதனால எப்படி இருக்கணும்? ஹிரண்யவர்ணாம், அடுத்தது ஹரிணீம், அடுத்தது சுவர்ண ரஜதஸ்ரஜாம். அவ யாரு? சந்திராம். அதனால சந்திராம்ங்கிறவ எப்படி இருக்கா? சதி ஆஹ்லாதனே தாத்து. தாத்து என்னன்னா சந்திரனுக்கு சதி ஆஹ்லாதனே, எவன் ஒருவன் குளிர்விப்பவனோ, the one who has the innate capacity of cooling things is called Chandran. இல்லையா? கோபால் ஹேமாவை அழைத்துக் கொண்டு மொட்டை மாடிக்கு சென்றான். தீபாவளி இரவு. ஹேமா, அதோ தெரிகின்ற நிலவை பார்த்தாயா? தீபாவளி இரவு. ஏன்னு சார் அமாவாசையாச்சே? இல்ல இல்ல, கோபால் ஹேமாவோட சேரும்போது சந்திரன் இருக்கணும். அது அமாவாசையா இருந்தானே தீபாவளியா இருந்தா என்ன? அதனால பொதுவாவே இந்த மாதிரி சிருங்கார சாஸ்திரத்துல எல்லாம் அந்த நிலாவை பார்த்து தான் சொல்றது ஒரு வழக்கம். நிந்ததி சந்தனம் இந்து கிரண மனோ விந்ததி கேதம் மதி.
அஷ்டபதியில நிந்ததி சந்தனம் இந்து கிரணமனு, இந்துவினுடைய கிரணங்கள் கூட சுடுறதாம். ஏன்னா ராதை வந்து கிருஷ்ணரை பிரிஞ்சு இருக்கிறதுனால. அப்படின்னா சந்திரனை சொல்றது வழக்கம், சந்திராம் குளிர்விப்பவள். அடுத்தது சொன்னார் சந்திரவது பிரகாசமானாம், சந்திரனுக்கும் பிரகாசம் உண்டு, ரொம்ப அழகா பிரகாசம் உண்டு. நித்திய ஆஹ்லாதகாரிணீம் வா சந்திரவத் பிரகாசமானம் சகல ஜன ஆஹ்லாதகாரிணீம், எவள் ஒருவள் நன்றாக பிரகாசித்து குளிர்விப்பவளோ அவளுக்கு சந்திராம்னு பேர். இதுக்கு ரொம்ப அழகான ஒரு ஸ்லோகம் பூர்வாச்சாரியால் எடுத்திருக்கா. காரியேஷு காரணகுணாக நியதம் பவந்தி இதி உக்திம் சதாம் அவிததாம் அவதாரயாமஹ சாந்திரீகலா ச பவதி ச யதோபி தத்யாத் ஜாதே யதம்ப சுதயா தயயா ச சீதே. என்ன அழகா எடுக்கிறார். ரா மெட்டீரியல்ஸ்க்கு என்ன குணம் இருக்கோ பொதுவா ப்ராடக்ட்ஸ்க்கும் அந்த குணம் வந்துருமா. இப்போ நீங்க வந்து பெங்களூருக்கு பக்கத்துல சிக்கபளாப்பூர் அப்படின்னு ஒரு இடம் இருக்கு. சிக்கபளாப்பூர் பக்கத்துல சித்தலகட்டா அப்படின்னு ஒரு இடம் இருக்கு. இங்கெல்லாம் என்னன்னா இங்கதான் இந்த சில்வர் த்ரெட்ஸ் எல்லாம் பண்ணுவா. பெரியவா சொல்லியிருக்கா, சில்வர்லாம் இது சில்க் எல்லாம் போட்டுக்காதீங்கோ, சில்க் சில்க் த்ரெட்ஸ் எல்லாம் பட்டு வேண்டாம், அதுக்கு ஒன்று அது அதில் விட முடியுமோ பட்டை? பெரியவா மேல ஒரு பெரிய அபிமானம் தான். ஆனா அந்த அழகா அந்த அந்த பியூட்டிஃபுல் சில்க் எங்களுக்கெல்லாம் அந்த வேஷ்டி வரும்போதும் உங்களுக்கெல்லாம் அந்த புடவை வரும்போது எவ்வளவு அழகா இருக்குல்ல பார்க்கறதுக்கு. அந்த ரெட்டை பேட்டு மவுண்டன் பார்டர் இதெல்லாம் போட்டா நல்லா தான் இருக்கு. அப்பெல்லாம் நம்ம வந்து உடனே நம்ம ரொம்ப என்வாயன்மெண்ட்குள்ள போயிட்டோம்னா அது கஷ்டமாயிடும். We are all selectively sattvic இல்லையா? நமக்கு எது பிடிச்சிருக்கோ அதுல சாத்விகமாயிடுவோம். அப்போ அந்த நூலெல்லாம் இருக்கு பாருங்க, அது அழகா அங்க அங்க ஒன்றும் நெய்ய மாட்டா, வெறும்னு அந்த நெய்திருப்பதற்கு பூர்வம் அந்த அந்த த்ரெட்டை இருப்பா. நீங்க தொட்டு பாருங்கன்னு சொல்லுவா, என்ன சாஃப்டா இருக்கும் தெரியுமோ. அதே த்ரெட்டை வச்சு புடவை பண்ணும்போது சாஃப்ட் சாஃப்ட் ஆயிடுறதா அப்படின்னா ப்ராடக்ட்டுக்கு இருக்கக்கூடிய குவாலிட்டி ரா மெட்டீரியல்லேருந்து வருதா அப்படின்னா ரா மெட்டீரியல் மாதிரியே எண்ட் ப்ராடக்ட்க்கும் அந்த குவாலிட்டி இருக்கா? பார்க்கடலை கடையும் போது அங்க உள்ள இருக்கக்கூடிய அமிர்தத்தை எல்லாம் சந்திரனுக்குள்ள வச்சு அமிச்சாராம். அதனால அதே சமயத்துல அனுகிரகத்தை தயையெல்லாம் அமிச்சுட்டு மகாலட்சுமிக்குள்ள வச்சானா சமுத்திரராஜா. சந்திரனும் வந்தார், மகாலட்சுமியும் வந்தாள். இருவரும் அண்ணா தங்க அப்படின்னா ஒரே குணம் தானே இருக்கணும். இவனோ தன்னுடைய கிரணங்களால் குளிர்விக்கிறான், இவளோ தன் அனுகிரகத்தால் நம்மளை கட்டாட்சிக்கின்றாள். இதுவும் தயை, அதுவும் ஒரு விதமான அமிர்தம், ரெண்டும் சமமாயிடுத்தே அப்படின்னு இந்த இடத்துல சொல்றார் சந்திராம். ஆயிடுத்தா? அடுத்தது இன்னொரு ஸ்லோகம், ரொம்ப அழகான ஸ்லோகம். அங்கம் தே மிருதுஷீத முக்த மதுரோ மதுரோர் தாரைர் குணைர் கும்பதா க்ஷீராப்தேஹே கிம்ருஜீஷதாமுபகதா மன்யே மகார்தாஸ்ததா இந்து கல்பலதா சுதா மதுமுகா இத்யாவிலாம் வர்ணனாம் ஸ்ரீரங்கேஸ்வரி சாந்த கிருத்ரிம கதாம் திவ்யம் வபுர்நார்ஹதி. ரொம்ப அழகா எடுக்கிறார். என்னன்னா பார்க்கடலை கடையறதுக்கு முன்னாடி இந்த விஷயங்கள்லாம் பார்க்கடலுக்குள்ளதானே இருந்ததுன்னு சொல்றா. அது இந்த ஐராவதம், உச்சைஸ்ரவஸ், கல்பலதா அதாவது பாரிஜாத விருட்சம், காமதேனு, சிந்தாமணி, அமிர்தம், வாருணி எல்லாமே சந்திரன் எல்லாரும் உள்ளதானே இருந்தா. மகாலட்சுமி உள்ள இருந்தா. இப்ப என்ன பண்ணாராம் சமுத்திரராஜா, என்ன அப்பா அம்மாக்கு ஆறு ஏழு ஆறு ஏழு குழந்தைகள் இருந்து எல்லாரையும் நான் ஒரே கண்ணோட பாக்குறேன்னு சொன்னாலும் ஏதோ ஒரு குழந்தை மேல கொஞ்சம் ஆசை ஜாஸ்தியா இருக்கும். வாயில சொல்லிட மாட்டா. அது ஒரு ஒரு ஆசை இருக்கும், அது வந்து நம்ம மறுக்க முடியாது. ஒரு தாய் தானே நான் எல்லோரையும் சமோகம் சர்வ பூதேஷோ என்று பார்க்கிறேன், இதெல்லாம் நன்னாதான் இருக்கும். ஆனா மனசளவுல யார் மேலேயாவது கொஞ்சம் ஆசை ஆசை ஜாஸ்தி இருக்கும். தசரதர்கிட்ட பார்க்கலையா, பரத ஐயோ என் ராமர் கல்லும் முள்ளும் குத்த குத்த காட்டுல நடந்து போறானே, லக்ஷ்மணனும் தான் நடந்து போறார். லக்ஷ்மணன் வச்சுன்னு அழறாரோ ராமரன் வச்சுன்னு தானே அழறார். அது என்னவோ ஒருத்தர் மேல ஒரு எட்ஜ் ஜாஸ்தி ஆயிடும். சமுத்திர ராஜாக்கு தம் பொண்ணு லக்ஷ்மி மேலதான் அன்பு ஜாஸ்தியா. ஆனா மத்த குழந்தைகள்லாம் இருக்கே, உச்சைஸ்ரவசு, காமதேனு, சந்திரன், என்ன பண்ணாரா, சந்திரா வாங்க அப்படின்னா சந்திரன் வந்தார். அவனை பிழிஞ்சுட்டார். சார் சந்திரனை பிழிஞ்சுட்டாரா? பிழிஞ்சுட்டார். பிழிஞ்சு அதுல இருந்து என்ன எடுத்தார்னார், குளிர்விக்கக்கூடிய தன்மையை எடுத்தாராம் சமுத்திரராஜா. அடுத்தது அமிர்தம். அமிர்தத்துக்கு சுதா அப்படின்னு பேர். சுதானா அமிர்தம். அந்த சுதாவான அமிர்தத்துல எது அமிர்தத்தன்மையை கொடுக்கறதோ அதை எடுத்துட்டார். புரியுறதோ? அதை நல்லா பிழிஞ்சுட்டு சக்கையெல்லாம் மட்டும் சந்திரனை பிழிஞ்சாச்சு, விஷயங்கள் எடுத்தாச்சு, சக்கை அந்த சந்திரனை வெளியில போட்டார். அமிர்தத்திலேருந்து அமிர்தத்தன்மையை எடுத்தாச்சு, பிழிஞ்சாச்சு, எடுத்தாச்சு, அமிர்தத்தன்மையை வெளில போட்டார். காமதேனு எதையும் கொடுக்க வல்ல ஒரு உயர்ந்த பசு, அதுகிட்டேருந்து கொடுக்கக்கூடிய தன்மை, இந்த விஷ் ஈல்டிங் கெப்பாசிட்டியை எடுத்துட்டார். பாக்கிய சக்கையா போட்டார். போட்ட உடனே என்ன பண்றதுன்னார், அவ கடைய ஆரம்பிச்சா. கடைய ஆரம்பிச்ச உடனே அப்போ இங்கேருந்து சமுத்திரராஜா கீழே மேல தள்ளுறார். யார? காமதேனுவை. இது வேஸ்ட் காமதேனு இப்போ வந்தது. ஏன்னா அதுல என்ன பிழி விஷயங்கள்லாம் எடுத்தாச்சே இப்போ. அப்புறம் அங்கேருந்து அந்த அமிர்தம், அமிர்தத்தை எடுத்து அசுராள் தேவாள் அசுராள்லாம் போட்டி போடுறான், அமிர்தம் எனக்கு வேணும் உனக்கு வேணும்னு. சமுத்திரராஜா சிரிக்கிறார், உனக்கு கிடைச்சிருக்கக்கூடிய அமிர்தம் வேஸ்ட் பா, சக்கை நான் வேணுங்கிற விஷயத்தெல்லாம் எடுத்துட்டேன். இப்படி எல்லாத்துலேருந்தும் எடுத்தாரா, விஷயங்களை எல்லாத்தையும் எடுத்துட்டு தான் ஆசையான பொண்ணான மகாலட்சுமிக்குள்ள போட்டுட்டாராம். அப்பதான் கடைசியா வந்த மகாலட்சுமிய அமுதிலும் அமுதாய் வந்த பெண்ணமுதை பெருமாள் தான் ஸ்வீகரித்தார். அதனால இந்துஹு கல்பலதா, இந்துன்னா என்ன? Very good. Kalpalatha அதான் கல்பக விருட்சம், சுதா அமிர்தம், மது தேன். நீங்கள்லாம் ரொம்ப நல்லவா தேன்னு வச்சுருக்கீள், வாருணின்னு பேர்.
மது முகா இக்ஷ் இத்யாவிலாம் வர்ணனாம். அதுக்கு ஒரு இன்டாக்சிகேட்டிங் கெப்பாசிட்டி இருக்கா? பொதுவா லிக்கர்னா என்ன தானே. அதனாலதான் சாகுந்தலத்துல ஆஹ் துர்வாசர் சாபம் கொடுக்கும்போது சொல்றார் சகுந்தலைக்கு, ஏ அதிதி பரிபாவினி, அதிதிய அவமதிச்சவளே, நீ யாரையோ மனசுல வச்சுட்டு தானே இப்ப நீ வந்து என்ன அவமானப்படுத்துற, நான் வந்திருக்கிறத தெரியாம இருக்க, நான் உனக்கு ஒரு சாபம் கொடுக்குறேன், நீ யார இப்ப மனசுல வச்சுட்டு இருக்கியோ, எப்படிலாம் சாபம் கொடுத்துருக்க பாருங்க, அவன் மனசுல இருந்து நீ போயிடுவ. இவளுக்கு போகும்னு சொல்லல, அவனுக்கு இவன் ஞாபகம் போயிடும். எப்படி போகும்? ஏன்னா இவ்வளவு நாள் இவளோட அனுபவத்துல தானே இருந்தான், எப்படி மறந்து போகும்? துவயா பிரவிற்த்தம் பிரதமம் கிருதாம் இவ. ஒரு குடிகாரனுக்கு எப்படி இருக்கு பாருங்க, குடிக்கும் போது ஒரு சத்தியம் பண்ணுவான், அடுத்த நாள் கார்த்தால எழுந்த உடனே அது மறந்து போயிடும். அந்த மாதிரி இவ்வளவு நாள் அவன் வந்து ஒரு மதுல இருந்திருக்கான் உன்னோட, இப்ப நீ திரும்பி போகும்போது அவனுக்கும் உன் ஞாபகம் இருக்காது அப்படிங்கிற. அதனால இன்டாக்சிகேட்டிங் கெப்பாசிட்டி இருக்கா லிக்கருக்கு. அந்த மாதிரி தாயாரை பார்த்துட்டு இருந்தா பார்த்துட்டே இருக்கணும் போல இருக்குமா. ஏன்னா அந்த வாருணியுடைய தன்மையும் அவக்குள்ள இருக்கு. அதனால சுதா மதுமுகா இத்தியாவிலாம் வர்ணனாம் ஸ்ரீரங்கேஸ்வரி, அப்பேற்பட்ட குளிர்விப்பவள் தாயார் சந்திராம். அடுத்தது ஹிரண்மயீம். இப்ப மறுபடியும் வரேன், ஜாதவேதோம ஆவஹா, ஜாதவேதனே எனக்கு மகாலட்சுமியை கொடு. மகாலட்சுமி எப்படி இருக்கணும்? ஹிரண்ய வர்ணாம் ஹரிணீம் சுவர்ண ரஜதஸ்ரஜாம் சந்திராம். திரும்பி இப்ப இன்னொரு வார்த்தை வருது, ஹிரண்மயீம். இந்த ஹிரண்மயீம்னா என்னன்னா, எவளை பிரார்த்தனை செய்தால் நமக்கு இகலோக சௌக்கியங்கள் நன்றாக கிட்டுமோ. அதாவது நீங்க வந்து சீட்டு ஒரு ஒரு கிராமுக்கு மாசம் மாசம் கட்டின்னு வரையில் திடீர்னு போனா, sir we are coming with bumper scheme, what we are planning to do is you have been a regular customer, we will give you four more grams of extra gold. யாரும் கொடுக்க மாட்டா. அப்படி சொல்றான்னு வச்சுங்கோ, இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்க போறதுன்னு வச்சுங்கோ. காட்டா காரணம் என்ன? ஸ்ரீ சூக்தத்தை நீ கேட்டிருக்க. இதுல என்ன தெரியுது? இன்னைக்கு நாலு கிராம், நாளைக்கும் வந்துட்டேல நாளைக்கும் நாலு கிராம், அதுக்கு அடுத்த நாளும் நாலு கிராம், பன்னெண்டு கிராம் ஆயிடுறதா? பன்னெண்டு கிராம்னா என்ன? ஒன்றரை சவரன், கரெக்டா? ஒன்றரை சவரனுக்கு ஏதாவது கிடைக்குமான்னு கேட்டா அங்க கிடைக்காது. ஏன்னா நாலு கிராம் அதுல உங்களுக்கு வேஸ்டேஜ்ல போயிடும், மேக்கிங் சார்ஜ்ல போயிடும். எட்டு கிராம்ல உங்களுக்கு நல்ல ஆபரணம் கிடைக்கும். ஹிரண்மயீம் ஹிரண்யஸ்வரூபாம் ஹிரண்ய விக்கிரகாம். இது யாராவது சொல்லியிருக்காளான்னு கேட்டா தீட்சிதர் வாழ் எடுத்திருக்கார். அப்படியே பாருங்க, நீங்க வேதத்தை கேட்டுட்டு கீர்த்தனைகள்லாம் கேட்டேன்னா உங்களுக்கு அப்படியே வேதத்தின் சாரம் அங்க தெரியும். ஹிரண்மயீம் லக்ஷ்மீம் சதா பஜாமி மானவாஷாமி त्यजामि चिरतर सम्पत्प्रदां क्षीराम्बुधितनयां ஹரிவக்ஷஸ்தலாலயாம் ஹரிணீம் ஹரிணீம் ஹிரண்மயீம் லக்ஷ்மீம். அப்படியே ஸ்ரீ சுக்தம். ஹரிணீம் சரணகிசலயாம் கரகமலதிருத குவலயாம் மரகத மணிமய வலயாம் ஹிரண்மயீம் ஸ்வேதத்வீபவாசினீம் ஸ்ரீகமலாம்பிகாம் பராம் பூதபௌவ்யவிலாசினீம் பூசுரபூஜிதாம் வராம் மாதரமாப்ஜமாலினீம் மாணிக்ய பரணதராம் கீதவாத்ய வினோதினீம் சங்கீதவாத்ய வினோதினீம் கிரிஜாம் தாம் இந்திராம் சீத கிரண நிபவதனாம். சீத குளிர்விக்க, கிரண கிரணங்களோடு கூடிய, நிபவதனாம் இந்து விது அப்படின்னா சந்திரன் அர்த்தம். சீத கிரண நிபவதனாம் சந்திராம் சந்திர சகோதரீம் சீத கிரண நிபவதனாம் ஸ்ருத சிந்தாமணி சதனாம். ஸ்ருத சிந்தாமணி, சிந்தாமணினா கேட்டதை கொடுக்க வல்ல மணி. ஸ்ருத சிந்தா மணி சதனாம் பீதவசனாம் குருகுஹமாதுல காந்தாம் லலிதாம் ஹிரண்மயீம். அப்பேற்பட்ட ஹிரண்மயீம் ஹேமாதி சகல சம்பத்பிரோபேதாம் அத ஏவ லக்ஷ்மி மத் சமீபம் ஆகூய. வேதத்துக்கிட்ட பிரார்த்தனை பண்றான் அக்னி கிட்ட. அப்பேற்பட்ட ஹிரண்யவர்ணையாய் ஹரிணியாய் சந்திரையாய் இருக்கக்கூடிய மகாலட்சுமியை என்கிட்ட கொண்டு சேரு. பாக்யத லக்ஷ்மி பரம்மா ஹிரண்மயீம், அதே வார்த்தை தான். அவ யாரு? லக்ஷ்மி. அதுக்கு லக்ஷ்மின்னா என்னன்னு எடுக்கிறார். லக்ஷணவதீம் லக்ஷ்மீன் லக்ஷ்மீர் லாபாத்வா லக்ஷணாதிதி. பெருமாள் பிரளய காலம் எப்படி இருக்கும்னு மார்க்கண்டேயர் கேட்கும்போது ஒரு சின்ன குழந்தையா ஆலிலையில படுத்துட்டார். ஆலிலையில் துயின்ற எம்பெருமான் தான் அப்படின்னு தெரியாமல் மார்க்கண்டேயர் நீஞ்சுண்டே வந்துட்டு இந்த குழந்தைய, ஐயோ இந்த குழந்தை எங்கேயாவது விழுந்துட போறதே, நீ யாரோட குழந்தைடா சொல்ல, நீ மட்டும் எப்படி பொழைச்சிருக்க, யாருதுன்னு சொல்லு. அந்த குழந்தை உடனே கால் விரல் கட்ட கட்ட விரல் எடுத்து சூப்பிண்டுது. புரியல அவருக்கு. அடுத்தது என்ன பண்ணித்தான் அந்த குழந்தை மார்பை காமிச்சுதான். அப்பதான் தெரிஞ்சுதான் மார்புல யார் இருக்கா, மகாலட்சுமி அப்படின்னா. அவர் யாருன்னு லட்சணம் கேட்கணும்னாலும் இவளை வச்சுதானே காமிக்கிறோம். அதனால லக்ஷ்மி. அதனால லக்ஷ்மின்னா என்னன்னார், சர்வ சுராசுர மனுஜ முனீந்திராதிபிர் லக்ஷணீயாம் பிரார்த்தனீயாம் சர்வைஸ்வர்ய நிமித்த பூத திவ்ய லக்ஷண சம்பன்னாவா.
எவள் ஒருவளுக்கு அங்க அடையாளங்கள் ரொம்ப அழகா இருக்கும், பத்மினின்னு பேர். என்னன்னா தாயாருக்கு பத்மினின்னு பேர். சிருங்கார சாஸ்திரத்துல நாலு விதமா ஸ்திரீகளை பிரிப்பாளாம். ஏன் சார் இந்த மாதிரி லேடிஸ் எல்லாம் நீங்க அழகு வச்சு பிரிக்கிறீங்களே, ஆண் ஆணை பிரிக்கலாமான்னு கேட்டா புருஷ சூக்தத்துல பிரிப்பேன். அதனால இப்போ ஸ்ரீ சூக்தத்துல நாலு விதமா சிருங்கார சாஸ்திரத்தை பிரிப்பா. எவள் ஒருவளுக்கு கூந்தலில் இயற்கையாகவே நறுமணம் இருக்கின்றதோ அவளுக்கு பத்மினின்னு பேர். ஆனா அங்க சாவித்ரி இல்லது சார் இருந்தா இயற்கையான கூந்தல்ல, இது பத்மினின்னு பேரு. அதனால அப்பேற்பட்ட அந்த பத்மினி, பத்மினியும் பத்மகந்தினின்னா அப்பேற்பட்ட உயர்ந்த ஜாதி பெண்ணாக இருக்கக்கூடியவளாம் தாய். அப்பேற்பட்ட லக்ஷ்மி, லக்ஷதி லப்ஸ்யநாத் அப்படின்னு இந்த இடத்தை எடுக்கிறார். அதனால முதல் இருக்கு ஹிரண்யவர்ணாம் ஹரிணீம் சுவர்ண ரஜதஸ்ரஜாம் சந்திராம் ஹிரண்மயீம் லக்ஷ்மீம். அப்பேற்பட்ட லக்ஷ்மிய ஜாதவேதோ அக்னியே பரமாத்மாவே மே ஆவஹா எனக்கு குடு.